இளம்பெண்களுக்கான ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு மொழிகளுக்கான கல்வி நிலையம் ஒன்றை தொடங்கினார். பின்னர் எலிசபெத் மருத்துவக் கல்லூரிகளுக்கு விண்ணப்பிக்கத் தொடங்கினார். பாலின பாகுபாட்டினால் நியூயோர்க்கில் உள்ள ஜெனீவா மருத்துவக் கல்லூரியைத் தவிர அவர் விண்ணப்பித்த மற்ற அனைத்து கல்லூரிகளிலும் நிராகரிக்கப்பட்டார். ஜெனீவா கல்லூரியில் ஆண் மாணவர்கள் எலிசபெத் படிக்க ஏதுவாக ஆதரவாக வாக்களித்தனர். இவ்வாறு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழில் எலிசபெத் பிளாக்வெல் அமெரிக்காவில் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தார். ஜனவரி இருபத்தி மூன்று ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதில் மருத்துவ பட்டமும் பெற்றார். ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதில் பட்டம் பெற்ற மூன்று மாதங்களுக்கு பிறகு அமெரிக்க மருத்துவ இதழில் அவர் எழுதிய டைபாய்டு காய்ச்சல் பற்றிய ஆய்வுக் கட்டுரை முதல் முறையாக ஒரு பெண் மாணவியால் வெளியிடப்பட்ட மருத்துவ கட்டுரையாகும்.